தலைவர் வேல்முருகன் அவர்கள் ஏற்கனவே கடலூர் மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தை பல்வேறு ஆலைகள் மூலமாக ஏற்கனவே நீங்கள் குறிப்பாக என்எல்சி உட்பட பல்வேறு அரசு நிறுவனங்களாக இருக்கட்டும், தனியார் நிறுவனங்களாக இருக்கட்டும், அந்த மண்ணையும் அந்த நிலத்தடி நீர் மட்டத்தை நாசப்படுத்தக்கூடிய பல அழிவு திட்டங்கள் கடலூர்ல தொடர்ச்சியாக இருக்கு. அதுக்கு எதிராக குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் மட்டத்தை நாசு மாசுபடுத்துறதோட அந்த காற்றை சுவாசிக்கக்கூடிய மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தோல் வியாதி போன்ற பல்வேறு வியாதிகளுக்கு சிரமத்துக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அந்த நிறுவனம் மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கக்கூடிய நிலையில அந்த நிறுவனத்தை இன்னும் விரிவாக்க வேண்டிய திட்டத்தை வந்து நடைமுறை கொண்டு வரும்போது தலைவர் வேல்முருகன் முதல் முறையாக அதுக்கு எதிராக அவர் ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கிறாரு. அதற்கான கருத்து கேட்பு கூட்டம் நடைபெறக்கூடாது, அது வந்து உடனடியாக தடுத்து நிறுத்தப்படணும் என்று அறிக்கை கொடுத்திருந்தாரு. உடனடியாக தலைவர் வேல்முருகன் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி எங்கள் கட்சியுடைய ஒருங்கிணைந்த கடலூர் மாவட்டத்துடைய பொறுப்பாளரும் மாநில அமைப்பு குழு உறுப்பினருமாக இருக்கக்கூடிய அண்ணன் கண்ணன் அவர்களுடைய தலைமையில வந்து தாவாக நிர்வாகிகள் ஒன்று திரண்டு அந்த கருத்து கேட்பு கூட்டத்தை இப்ப தடுத்து நிறுத்தியிருக்கோம்.
இதே கடலூர்ல சிப்காட்ல ஒரு தொழிற்சாலை விபத்துல அறுபது பேருக்கு படுகாயம், ரெண்டு பேர் இறந்தாங்க.
கடலூர் சிப்காட்டுக்குள்ள வந்து போராட்டம் நடத்தி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உரிய நிதியும் அவர்களுக்கான வேலை வாய்ப்பையும் வாங்கி கொடுத்தது வந்து தலைவர் வேல்முருகன் தான். இது மட்டும் கிடையாது, நீங்க என்எல்சிக்கு நிலம் வழங்கப்பட்ட மக்களுக்கு வேல்முருகன் அவர்கள் வந்து கடலூர் மாவட்டத்தில் வந்து ஒரு ஆளுமை மிக்க தலைவராக தலையெடுத்த பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஏக்கர் நிலத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கல்பாக்கம் அணு உலையா இருக்கட்டும், கூடங்குளம் அணு உலை உட்பட பல்வேறு அணு உலைகள் இன்னைக்கு ரொம்ப ஆபத்தான நிலையில் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இயங்கிட்டு தான் இருக்கு. இப்ப சமீபத்துல வந்து திருவண்ணாமலையில அந்த திமுகவுடைய வடக்கு மண்டல நிர்வாகிகள் கூட்டம் வந்து இளைஞரணி செயலாளர் ஸ்டாலின் இது உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்துக்கு பாத்தீங்கன்னா சட்டத்திற்கு புறம்பாக மலப்பம்பாடி ஏரியிலிருந்து ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான லோடு, ரெண்டாயிரம் லோடுகளுக்கு அதிகமான கிராவல் மண் வந்து சட்டத்துக்கு புறம்பா திருடப்பட்டிருக்கு அப்படிங்கறதான் வந்து அவர் ஒரு புகாரா கொடுக்கிறார். இது வந்து சட்டத்துக்கு புறமானது, இது வந்து இது மீது ஒரே நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி அவர் கொடுத்த புகார் தான் அவருடைய கைதுக்கான ஒரு பின்னணியா பார்க்கப்படுது. ஏன்னா ஏற்கனவே வந்து மேல்மா சிப்காட் போராட்டத்துல குண்டர் சட்டம் போடப்பட்ட விவசாயிகளுக்கு எதிராக சட்டமன்றத்துல விவசாயிகள் மீதான குண்டர் சட்டத்துக்கு எதிராக சட்டமன்றத்துல பேசி இப்ப குண்டர் சட்டம் உடைப்பதற்கு அவர் ஒரு காரணமா இருந்தார். அது அது போல
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு thamizhaga vazhurimai katchiயின் கட்சியை சேர்ந்த திரு கண்ணதாசன் அவர்கள் இணைந்துள்ளார். அவரோடு பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் சமீபமாக ஒரு பதிவு ஒரு பதிவு போட்டிருக்கீங்க. அந்த கடலூர் வினைல்ஸ் ரசாயன ஆலை விரிவாக்க திட்டத்தை நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லி.
தலைவர் வேல்முருகன் அவர்கள் ஏற்கனவே கடலூர் மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தை பல்வேறு ஆலைகள் மூலமா ஏற்கனவே நீங்க குறிப்பா என்எல்சி உட்பட பல்வேறு அரசு நிறுவனங்களாக இருக்கட்டும், தனியார் நிறுவனங்களாக இருக்கட்டும், அந்த மண்ணையும் அந்த நிலத்தடி நீர் மட்டத்தையும் நாசப்படுத்தக்கூடிய பல அழிவு திட்டங்கள் கடலூர்ல தொடர்ச்சியா இருக்கு. அதுக்கு எதிராக தலைவர் வேல்முருகன் தொடர்ச்சியா போராடிட்டு இருக்காரு. அதுல ஒரு முக்கியமான நிறுவனம் வந்து இந்த கெம்ப்ளாஸ்ட் என்கிற வினாயில் சார்ந்த நிறுவனம்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி இரண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
வட்டார பகுதி மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெரிய அளவுல பாதிச்சிருக்கு. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் மட்டத்தை நாசு மாசுபடுத்துறதோட அந்த காற்றை சுவாசிக்கக்கூடிய மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தோல் வியாதி போன்ற பல்வேறு வியாதிகளுக்கு சிரமத்துக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அந்த நிறுவனம் மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கக்கூடிய நிலையில அந்த நிறுவனத்தை இன்னும் விரிவாக்க வேண்டிய திட்டத்தை வந்து நடைமுறை கொண்டு வரும்போது தலைவர் வேல்முருகன் முதல் முறையாக அதுக்கு எதிராக அவர் ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கிறாரு. அதற்கான கருத்து கேட்பு கூட்டம் முதல் நடைபெறக்கூடாது, அது வந்து உடனடியாக தடுத்து நிறுத்தப்படணும் என்று அறிக்கை கொடுத்திருந்தாரு. உடனடியாக தலைவர் வேல்முருகன் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி எங்கள் கட்சியுடைய ஒருங்கிணைந்த கடலூர் மாவட்டத்துடைய பொறுப்பாளரும் மாநில அமைப்பு குழு உறுப்பினருமாக இருக்கக்கூடிய அண்ணன் கண்ணன் அவர்களுடைய தலைமையில வந்து தாவாக நிர்வாகிகள் ஒன்று திரண்டு அந்த கருத்து கேட்பு கூட்டத்தை இப்ப தடுத்து நிறுத்தியிருக்கோம். இது போல இது இது மட்டும் கிடையாது, இது மாதிரி நீங்க கடலூர் மாவட்டத்தில் வர பல்வேறு திட்டங்களுக்கு எதிராக, அழிவு திட்டங்களுக்கு எதிராக முதல் முறையா வந்து களத்தில் நின்று thamizhaga vazhurimai katchi தான் பல்வேறு போராட்ட வடிவங்களை அது வந்து தடுத்து நிறுத்தி இருக்குது. குறைந்தபட்சம் அந்த மண்ணின் மக்களுடைய உரிமையை ஓரளவுக்காவது இன்னைக்கு வரைக்கும் வந்து காத்து நிற்கக்கூடிய கட்சியா thamizhaga vazhurimai katchi தான் இருந்துகிட்டு இருக்கு.
சரி, நீங்க அப்படி சொல்றீங்க. இதே கடலூர்ல சிப்காட்ல ஒரு தொழிற்சாலை விபத்துல அறுபது பேருக்கு படுகாயம், ரெண்டு பேர் இறந்தாங்க. அதுக்கு நீங்க என்ன?
அப்பவுமே முதல் முறையா அதுக்கு எதிராக வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உரிய நிதி நிவாரணத்தை வாங்கி கொடுத்தது வந்து வேல்முருகன் தலைமையிலான குழு தான். நீங்க அதை செய்தியை பார்த்தாலே தெரியும். முதல் முறையில் அந்த நிறுவனம் அந்த கடலூர் சிப்காட்டுக்குள்ள வந்து போராட்டம் நடத்தி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உரிய நிதியும் அவர்களுக்கான வேலை வாய்ப்பையும் வாங்கி கொடுத்தது வந்து தலைவர் வேல்முருகன் தான். இது மட்டும் கிடையாது, நீங்க என்எல்சிக்கு நிலம் வழங்கப்பட்ட மக்களுக்கு போதிய நிவாரணம், அந்த நிலத்துக்கான போதிய நிதி ஒதுக்கப்படாமல் இருந்தது. ஒரு காலத்துல வந்து நூறு இருநூறு அப்படிதான் ஒரு ஏக்கர் கொடுக்கப்பட்டிருந்தது. குறைந்த அதிகபட்சமா ஒரு முப்பதாயிரம் வரைக்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் வேல்முருகன் அவர்கள் வந்து கடலூர் மாவட்டத்தில் வந்து ஒரு ஆளுமை மிக்க தலைவராக தலையெடுத்த பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஏக்கர் நிலத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து இழப்பீட்டு தொகை வந்து வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலான குடும்பங்களுக்கு குறைந்தபட்ச ஒப்பந்த அடிப்படையிலாவது வேலை கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு மிக முக்கியமான காரணமா வந்து வேல்முருகன் அவர்கள் இருக்கிறார்ன்றது வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் தெரியும். பொதுவான அரசியல் பார்வை புரிஞ்சவர்களும் அதை உணர முடியும்.
சரி, இப்ப நீங்க இதெல்லாம் சொல்லு சொல்றீங்க, ஆனாலும் சிப்காட்லாம் வந்துட்டே தானே இருக்கு.
இல்ல அதுதான் என்னன்னா, நீங்க ஒரு புறம் வந்து இந்த அரசுடைய கொள்கை முடிவு அப்படிங்கிற பேர்ல முழுக்க முழுக்க மக்களுக்கு எதிரான தொழிற்கூடங்கள் தான் வந்து வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு பார்வை இங்க இருந்துகிட்டே இருக்கு. நீங்க இப்ப வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டாலே வந்து போன் யூஸ் பண்ணா போயிடுமா, வண்டி யூஸ் பண்ணாம போயிடுவீங்களா அப்படின்னு பல்வேறு இந்த அறிவுஜீவிகளோட கேள்விகள் இருக்குல்ல. எல்லாமே தேவைப்படுது. நீங்க வந்து மொபைல் தேவைப்படுது, பைக் தேவைப்படுது, கார் தேவைப்படுது. ஆனால் அது எந்த அளவுக்கு தேவைப்படுது, அது எந்த அளவுக்கு மட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. உலகில் வளர்ந்த நாடுகள் கூட வந்து இவ்வளவு மோசமான அழிவு திட்டங்களை வந்து அனுச அனுமதிக்கிறது கிடையாது. நீங்க வந்து இன்னைக்கு வந்து ஜப்பான்ல நடந்த அந்த ஹிரோஷாமி நாக ஹிரோஷிமா நாகசாகி அந்த அணுச அணு வெடிகுண்டு பார்த்திருப்பீங்க. அதுக்கு பிறகு வந்து ஜப்பான்ல எங்கேயுமே அணுசக்தி நிலையம் நிறுவக்கூடாதுன்னு ஒரு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கல்பாக்கம் அணு உலையா இருக்கட்டும், கூடங்குளம் அணு உலை உட்பட பல்வேறு அணு உலைகள் இன்னைக்கு ரொம்ப ஆபத்தான நிலையில் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இயங்கிட்டு தான் இருக்கு. அப்ப இந்த அழிவு திட்டங்களுக்கு எதிராக இன்னும் வலிமையான மக்கள் திரள் கொண்ட அமைப்புகள் தலைவர் வேல்முருகன் போன்றவரோடு கரம் கோர்த்து நிற்க வேண்டும் அப்படிங்கிறத நாங்க வந்து தொடர்ச்சியா வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம்.
சரி, இப்ப குறிஞ்சிப்பாடி முந்திரி தோப்பு அந்த விவகாரம், அதை எடுத்துட்டு லெதர் ஃபேக்டரி வரப்போகுதுன்றாங்க, பண்ணிருக்காங்க.
அதுக்குமே தலைவர் தான் முதல் கண்டன அறிக்கை கொடுத்திருக்காரு. அவருடைய தினசரி செய்தித்தாள்களோ ஊடகங்களோ போடாததுதான் விஷயம். ஆனா தினசரி வந்து முதல்ல எங்க ஒரு அழிவு திட்டம் தொடங்கப்பட்டாலும் முதல் எதிர்ப்பு குரல் தலைவரோட தான் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா சட்டமன்றத்திலேயே வந்து இது குறித்து பேசக்கூடியவரா வந்து வேல்முருகன் மட்டும் தான், வேற எந்த சட்டமன்ற உறுப்பினரும் கிடையாது. குறிப்பா அவர் பண்ருட்டி தொகுதி எம்எல்ஏ இருந்தாலும் கூட பண்ருட்டிக்கு மட்டும் பேசுறது கிடையாது, எல்லா மாவட்ட பிரச்சனையும் பேசுறாரு. சமீபத்துல கூட இந்த அந்தியூர் ஏரிகள்ல வந்து நீர்த்தேக்கங்கள் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை கொண்டு வரும்போது தான் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து அண்ணன் வேல்முருகனை பார்த்து அது குறித்து பேச அந்த சட்டமன்ற உறுப்பினர் இருக்கான்னு சொல்லி ஒரு பிரச்சனையானதெல்லாம் பார்த்திருக்கீங்க. அப்படி தமிழ்நாட்டை எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருந்தாலும் வேல்முருகன் பேசிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா இன்னைக்கு மீடியாக்கள் வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா வேல்முருகன் பேசுவது எந்த மீடியாவும் காட்டுறது கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே வந்து அதிகப்படியான போராட்டங்கள் எடுத்த கட்சி thamizhaga vazhurimai katchi தான். நாள்தோறும் போராட்டம். எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது எஸ்ஐஆருக்கு எதிரான முதல் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து சிவானந்த சாலையில முதல் முறையா சொல்றாரு. ஆறரை லட்சத்துக்கும் அதிகமான கணக்கில் வரப்பட்டது மட்டும் ஆறு லட்சத்துக்கும் அதிகமான பீகாரிகள் தமிழ்நாட்டிற்கு வாக்காளர்களாக மாறக்கூடிய அபாயம் இருக்கு, எனவே இந்த திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி முதல் ஆர்ப்பாட்டத்தை வந்து சிவானந்த சாலையில் முதல் முதல்ல வந்து பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணது வேல்முருகன் தான். அதுக்கு பிறகுதான் திமுக வந்து அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டத்தை வந்து தமிழ்நாடு முழுக்க நடத்துச்சு. ஆனா எந்த கூடமும் பேசல. இன்னைக்கு விஜய் வந்து ஒரு ஒரு கூட்டம், அவர் எதுக்காக அந்த கூட்டம் போடுறாரு? அவருடைய கட்சி நலனுக்காக போடுறாரு. அந்த கூட்டங்கள மக்கள் நலன் குறித்து எதுவுமே பேசுறது கிடையாது. மக்களுடைய பிரச்சனை, இன்னைக்கு திருப்பரங்குன்றம் பிரச்சனை பத்தி நேற்று பேசுறாரா? இன்னைக்கு வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தோட பெயர் மாற்றம் மட்டும் கிடையாது, அந்த திட்டத்துல பல்வேறு குறைகளை வந்து ஏற்படுத்தி இன்னைக்கு மத்திய அரசு கொண்டு வர தயாரா இருக்குது. அது நிதிச்சுமையை வந்து மாநில அரசுக்கு தள்ளுறதுக்கான வேலைகளை பண்ணுது. இது குறித்து பேசியிருக்காரா? எந்த பிரச்சனையும் பேசுறது கிடையாது. ஆனால் விஜய் காலைல வீட்டுல இருந்து எத்தனை மணிக்கு கிளம்புறாரு, அவர் என்ன ட்ரெஸ் போடுறாரு, என்ன மாதிரியான ஷூ அணிகிறார், எல்லாவற்றையும் செய்திகள் போட்டுட்டு தானே இருக்கு. இப்ப இங்க உண்மையாக மக்களுக்காக வேலை செய்பவர்களை கொண்டு சேர்க்கக்கூடிய பணி எந்த ஊடகமும் செய்யல. நாங்க தான் வந்து முதல் முதல்ல இப்ப இப்ப சமீபத்தில் வந்து நெய்வேலி அந்த பிரச்சனைக்காக வந்து இப்ப வடலூர்ல வந்து தலைவர் வேல்முருகன் தலைவர் பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி தமிழ்நாடு அரசு இதை வந்து நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் திமுகவுக்கு எதிராகவே போராடுவோம்னு சொல்றாரு. திமுக கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் திமுகவின் இந்த மக்கள் விரோத போக்கு தொடர்ந்தால் நாங்கள் திமுக எதிராக போராடுவோம் சொல்லக்கூடிய ஒரு ஆண்மைமிக்க தலைவரா வந்து வேல்முருகன் இருந்துகிட்டு தான் இருக்காரு. அதனால லெதர் ஃபேக்டரி மட்டும் கிடையாது, அத்தனை அழிவு திட்டத்திற்கு எதிராகவும். அது மேல்மா சிப்காட் கொண்டு வரும்போது மேல்மாவுக்கும் தலைவர் வேல்முருகனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் எம்எல்ஏ கிடையாது. ஆனால் அவர் வந்து மேல்மாவுக்கு எதிராகவும் போராடினார். பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை உருவா வரும்போதும் எல்லா தலைவர்களும் அறிக்கையோடு நிற்கும் போது வேல்முருகன் மட்டும்தான் களத்துக்கு போய் அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பரந்தூர் விமான நிலைய திட்டம் வந்து கைவிடப்பட வேண்டும் என்று முதல்வரிடம் வலியுறுத்துவதோடு சட்டமன்றத்தில் அதை குறித்து பேசியிருக்காரு. கடலூர் மாவட்டமே இன்னைக்கு வந்து மக்கள் வாழ தகுதியற்ற ஒரு மாவட்டமா மாறிட்டு இருக்கு. குறிப்பா நீங்க வந்து என்எல்சியா இருக்கட்டும், நீங்க கடலூர் மாவட்டம் முழுக்க நிலத்தடி நீரெல்லாம் உப்பு கரிக்கிற நிலையில கொண்டு வந்துருச்சு. எல்லாமே வந்து மிக மோசமான இந்த அரசுகளுடைய கொள்கை முடிவு என்கிற பேர்ல கடலூர் மாவட்டம், அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்டம் இன்னும் சொல்லவே வேண்டாம். இது இந்தியாவிலே அதிகப்படியான சிமெண்ட் ஆலைகள் இருக்கக்கூடிய மாவட்டம் பாத்தீங்கன்னா அரியலூர் தான். ஒன்பதுக்கும் மேற்பட்ட சிமெண்ட் ஆலைகள் வந்து அரியலூர் மாவட்டத்தில் இருக்கு. சமீபத்துல கூட ஒரு அறிக்கை சொல்லி ஒரு அறிக்கையை பார்க்கும்போது சிரிப்பா இருந்தது. மாசு கட்டுப்பாடு குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டம் அரியலூர் சொல்றான். எந்த ஆய்வு ஆய்வகத்துல அந்த அறிக்கையை கொண்டு வரான்னு தெரியல. எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான விஷயம் பாருங்க. இந்தியாவிலேயே அதிகப்படியான சிமெண்ட் ஆலைகள், நீங்க அந்த அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாலைகளை பயணிக்க முடியாது. நீங்க போய் நீங்க ஒரு ஒரு வாகனத்தை பயணிச்சீங்கன்னா எப்ப எந்த லாரி அடிப்பானே தெரியாது. எந்த நேரமும் அந்த சிமெண்ட் ஆலைகளுக்கு வந்து வந்துட்டு போயிட்டு இருக்க லாரிகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அதிகப்படியான விபத்துகள் நடக்கக்கூடிய மாவட்டமா இருக்கு. ஆனால் இந்த அரசுகள் இந்த மாசு கட்டுப்பாடு யாரை சொல்லுது, அங்கதான் வந்து மாசு கட்டுப்பாடு இந்தியாவிலே குறைவா இருக்குன்னு சொல்லுது. அப்ப இந்த அரசுகள் எவ்வளவு மோசமானதா, மக்கள் விரோத செயல்பாடுகள் எவ்வளவு, அது நீங்க திமுக அதிமுக பேதமே கிடையாது, பாஜக காங்கிரஸ் எந்த பேதமும் கிடையாது. அரசுகள் மக்களுக்கு எதிரானதா தான் இருக்கு. அதை வந்து நம்ம எப்பவுமே மறுக்க முடியாது. அதை வந்து தலைவர் வேல்முருகனும் எந்த இடத்துலையும் மறுத்து பேசுறேன், நான் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறேன் அப்படிங்கிறதால திமுகவின் கொள்கை மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு ஆதரவா நிக்கிறேன்னு அவர் எந்த இடத்துல சொல்ல தயாரா இல்லை. அதனால வந்து உறுதியாக கடலூர் மாவட்டத்தில் அந்த தொழில் தோல் தொழிற்சாலையாக இருக்கட்டும், இந்த கெம்ப்ளாஸ்ட் விரிவாக்கமாக இருக்கட்டும், இது அனைத்துக்கும் எதிராக thamizhaga vazhurimai katchi மிகப்பெரிய அளவில் தொடர் மக்கள் போராட்டத்தை கையில் எடுக்கும். உறுதியாக அந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்த விடாது. அதான் நாங்கள் உறுதியா இருக்கோம்.
இப்ப திருவண்ணாமலை மேல்மா ஒரு சிப்காட்டை பத்தி சொன்னீங்க இல்லையா, அதை எதிர்த்து உம் குரல் கொடுத்த போறேன்னு அருள் ஆறுமுகம் அப்படிங்கிறவரை வந்து இப்ப வேற ஒரு விஷயத்துல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க போலீஸ் பண்ணிருக்கீங்க.
இப்ப பொதுவாகவே வந்து தோழர் அருள் ஆறுமுகம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு விவசாய உரிமை போராளி. ஏன்னா அவருடைய உழவர் உரிமை இயக்கம் சார்பில் இப்ப எனக்கு தெரிஞ்ச சமீப காலத்துல திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிகப்படியான உழவர் கிளைகள் வந்து விவசாய கிளைகளை எல்லா கிராமங்களையும் என்கிட்ட கூட பல கிராமங்களை வந்து கேட்டிருக்காரு, நானும் கூட பேசியிருக்கோம். அதனால வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு போராளி அவர் வந்து. அவர் இப்ப ஏன் கைது செய்யப்பட்டிருக்காருன்ற அந்த பின்னணியே ரொம்ப மோசமானதா இருக்கு. இப்ப சமீபத்துல வந்து திருவண்ணாமலையில அந்த திமுகவுடைய வடக்கு மண்டல நிர்வாகிகள் கூட்டம் வந்து இளைஞரணி செயலாளர் ஸ்டாலின் இது உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்துக்கு பாத்தீங்கன்னா சட்டத்திற்கு புறம்பாக மலப்பம்பாடி ஏரியிலிருந்து ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான லோடு, ரெண்டாயிரம் லோடுகளுக்கு அதிகமான கிராவல் மண் வந்து சட்டத்துக்கு புறம்பா திருடப்பட்டிருக்கு அப்படிங்கறதான் வந்து அவர் ஒரு புகாரா கொடுக்கிறார். இது வந்து சட்டத்துக்கு புறமானது, இது வந்து இது மீது ஒரே நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லி அவர் கொடுத்த புகார் தான் அவருடைய கைதுக்கான ஒரு பின்னணியா பார்க்கப்படுது. ஏன்னா உண்மையிலே வந்து திமுக எவ்வளவு மோசமானதா திருவண்ணாமலையில், அதுவும் நான் மற்ற மாவட்டங்களை விட என்னுடைய சொந்த மாவட்டம்ன்றதால என்ன சொல்றேன், திருவண்ணாமலையில் இன்னும் மோசமானதா வந்து திமுக எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது போன்ற ஒரு ஜனநாயக அடிப்படையில வந்து ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறாரு, ஒரு புகாரை கொடுக்கிறாருன்னா அதை எதிர்கொள்ள திராணியற்று அவர் மேல பல பொய் வழக்குகள், இருபதுக்கும் மேற்பட்ட வழக்கு போடப்பட்டதா கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே வந்து மேல்மா சிப்காட் போராட்டத்துல குண்டர் சட்டம் போடப்பட்ட விவசாயிகளுக்கு எதிராக சட்டமன்றத்துல விவசாயிகள் மீதான குண்டர் சட்டத்துக்கு எதிராக சட்டமன்றத்துல பேசி இப்ப குண்டர் சட்டம் உடைப்பதற்கு அவர் ஒரு காரணமா இருந்தார். அது அது போல
உங்க தலைவர் வந்து சட்டமன்றத்துல குரல் கொடுக்குறாரு, அவரை அடக்குமுறை பண்ணாலும் அதே அதையும் தாண்டி குரல் கொடுக்குறாருன்றீங்க. அவர் சட்ட சட்டமன்றத்துக்குள்ள போய் குரல் கொடுக்கறதுக்கான வாய்ப்பே வந்து இந்த கூட்டணியோட நின்று ஜெயிச்சதுனாலதான். இப்போ அவங்க சொன்ன எல்லா விஷயமும் பண்ண முடியல. கேட்டா வந்து மத்தியில வந்து எங்களுடைய எங்களுக்கு சப்போர்ட்டான ஆளுங்க இல்ல, மத்தியில எங்க கூட்டணி இல்ல. அப்போ இந்த மாதிரி ஒருத்தர் கூட நீங்க போய் நின் நின்னு ஒரு விஷயத்த பண்ண முடியாம ஆகிறதுக்கு நீங்க ஏன் இந்த பக்கம் நிக்க யோசிக்கல?
ஏன் நாங்க பண்ண முடியாதது ஒரு பக்கம், பண்ண முடியாதுன்றது நாங்க ஏத்துக்கிறோம். ஏன்னா இன்னும் பல்வேறு பிரச்சனைகள், குறிப்பாக ஈழ ஈழம் சார்ந்த ப பல கோரிக்கைகள் தலைவர் வேல்முருகன் வச்சிருக்காரு. அது வந்து சட்டமன்ற தீர்மானமாவது கொண்டு வாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். பண்ண முடியாத ஒரு பக்கம், பண்ண முடிஞ்சது ஒரு பக்கம் இருக்குல்ல, நாங்க அதை தான் பார்க்கணும். இப்ப நீங்க வந்து தமிழ்நாட்டுல பல்வேறு, இப்ப நீங்க வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு மா தொகுதியாக இருக்கக்கூடியதுதான் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி. மிக மிக விவசாய கிராமங்கள் நிறைந்த ஒரு தொகுதி. அங்கே நகரங்கள் பெருசா கிடையாது. அந்த தொகுதிக்கு முதல் முதல்ல பொறியியல் கல்லூரி கொண்டு வந்து வேல்முருகன் தான். இன்றைக்கு வந்து இந்த ஆட்சியில கலை அறிவியல் கல்லூரி கொண்டு வந்து வேல்முருகன் தான். இன்னைக்கு பண்ருட்டி முந்திரி பலாவுக்கு வந்து ஃபேமஸ் ஆனதுன்னு சொல்றோம், அதுதான் பெயர் பெற்றது. இன்னைக்கு முந்திரி பலாவுக்கான புவிசார் குறியீடு வாங்கி கொடுத்தது வேல்முருகன் தான். அப்ப நாங்க பண்ண முடிஞ்ச விஷயம் நிறைய இருக்குல்ல. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாவட்டம் தோறும் மருத்துவக் கல்லூரி என்கிற கனவை வந்து நினைவாக்கியிருக்காருல்ல, அவருடைய சட்டமன்ற செயல்பாடுகளின் அடிப்படையில், அவருடைய முன்வைப்புகளின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டதுன்னு. அதனால நாங்க நூறு விழுக்காடு எங்களால் சாதிக்க முடியல, நாங்க ஒத்துக்கிறோம். நூறு விழுக்காடு நாங்க எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு சொல்ல முடியாது. ஆனால் ஐம்பது விழுக்காடாவது எங்களுக்கு தேவையான சாதித்துக் கொள்ள வேண்டி இருக்கிறதுன்னா அதுக்கு இந்த கூட்டணி தேவையா இருக்குன்னு.